தேதாஸ்மாசாரி அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட.
அடிக்கிட்டு விடுங்க, லைவ் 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 போயின்னு அடிக்கிட்டு விடுங்க, லைவ் போயினுக்குது, அப்படியே போங்க.
தயவுசெய்து காசு
அடிக்கிட்டு அடிக்கிட்டு விடுங்க, அடிக்கிட்டு விடுங்க, லைவ் போயினுக்குது.
பொறுமையா நிதானமா எடுக்கணும். சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சுத்தி வந்துருங்க. எல்லா சாமியும் சுத்தமா இருக்கும்.
இல்லை, லைவ் போயினுக்குது.
சகலவா மேலம் பாருங்க, வராங்க எல்லாரும். நிதானமா எடுங்க. சுவாமி தரிசனம் பண்ணிட்டவங்க இப்படி பின்னாடி வாங்கம்மா. எல்லா சாமியும் பார்த்துட்டு வந்து கீழே இறங்குங்க.
அம்மு வா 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 பரி.
இந்தம்மா
ஆ வெற்றி.
தயவு செய்து ஒரு 4 நாட்டாவது தட்டில் போடுங்க. பேக்கெட்ல இருக்கிறத எடுங்க. பேக்கெட்ல
கொஞ்சம் அப்படியே வழிவிடுங்க, போயிட்டு சுற்றி வந்துடுறேன். லைவ் போயிட்டு வந்துட்டு.
தீபாரணம் வாங்கிக்காம விபூதி குங்குமம் தராங்க, வராங்க பின்னாடியே.
கொஞ்சம் வழி விடுமா, கொஞ்சம் வழி விட்டுருமா.
அம்மா சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வாங்க. அண்ணா அந்த விபூதி கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க வெளியில. அந்த கப்பில் இருந்தது என்ன விபூதி அதை எடுத்துட்டு வா வெளியில வா.
வரேன் வரேன் இருங்க, வரேன் இருங்க.
அம்மா அப்படியே நவருமா, அப்படியே நவருங்க. அம்மா எல்லா சாமியும் பார்த்துட்டு வாங்க. விநாயகர்ல இருந்து பார்த்துட்டு வரணும் கீழே.
நம்ம கோடை வாங்க மிஸ் பண்ணிட்டாங்களா? ஆமா, கோடை
எல்லாரும் வாங்க, அப்படியே சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் போயிடலாம்.
என்ன பாருங்க வழிஞ்சு அது ஸ்ட்ரைட்டா வைப்பா ரஞ்சிதா. ஆ அப்படி. ஆ என்ன வழிஞ்சு.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைவ் போயிட்டு வந்துடும் வந்துடும் வந்துடும். ஆ ம் சரி, அப்படியே கும்பிட்டு வாங்க, லைவ் போயினுக்குது.
நீங்கெல்லாம் ரவுண்டு முடிச்சுட்டு.
எதிர்நீச்சல்னு போடுங்க.
நிமிஷம் வா, அப்படியே வா, எல்லாரும் வர சொல்ல. சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போட்டோம். அம்மா சாமி கோயில் சுத்தினா அப்படியே வாங்கம்மா.
எடுத்துட்டு அதெல்லாம் கவர் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு லைவ் போயின்னு.
சரி, நம்ம இது பண்ணும்போது எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ லைவ் போயின்னு. ஐயா கொஞ்ச நேரம் அடிங்க, கொஞ்ச நேரம் அடிங்க. லைவ் போயினுக்குது, உங்களை எடுத்து அனுப்புனேன். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், நீங்கள் அடிங்க.
தரேன், எல்லாம் தரேன், எல்லாம் தரேன்.
நீங்கள் சும்மா அடிங்க கொஞ்ச நேரம்.
ஏய்,
இறங்குடி.
ஆ.
போடு சாமி, பிடிக்கா மூணு கனி. நீ நான் ஒன்று நினைச்சுக்கோ. போடு சாமி, பிடிக்கா மூணு கனி. நீ நான் ஒன்று நினைச்சுக்கோ. அது கரெக்டாக எடுத்தா சரி. அது தட்டில் போ மலமாடு. அது அது வெற்றி பாருங்க. அது இந்தாக்கா வேண்டிக்காக்கா, வேண்டி வாசப்பல்ல வைக்கா, வாசப்பல்ல வைக்கா. வா சாமி, இப்படி வா சாமி. தீபம் கொடுப்பா. ஓம் பிரம்மா சர்வாய நமஹ, சர்வதாரணே நமஹ, பவாய நமஹ. சர்வதேவத்தை முன்னாடி வா சாமி கொஞ்சம். எங்களுக்கு எந்த இதாக இருந்தாலும் நல்லபடியாக முடிச்சு கொடு. மூணு வேண்டின்னு வைக்கா கார்த்திகா, மூணு வேண்டின்னு வைக்கா. என்னென்ன வேண்ட வேண்டி மூணு தனி தனித்தனியா வை. ரவீனா வாங்க. சாமி வாமா, வாடா ரவீனா, முன்னாடி வா. எங்க உங்க வீட்டுல வாங்கம்மா. அக்கா அவர்கிட்ட அந்த அக்காட்ட ஒன்று கொடுக்கா. இந்தாக்கா நீ என்ன வேண்டே ஒன்று வேண்டிக்கிற மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. வைங்க சுவாமி எடுத்து தட்டு வேண்டிக்கினேன். எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக குடும்பம் நடத்தி தரணும். நோய் நொடி இல்லாம தொழில் இருக்க எல்லாருக்கும் இது இருக்கு, எல்லாரும் வளர்ச்சி கொடுக்கணும். உனக்கு எதாவது குறைனா இன்னொன்று செஞ்சிடறேன். உனக்கு என்னன்னு சொல்லியிருப்பிய. குறைய வச்சு எங்களை பழி வாங்காத. வேண்டிக்கினே என்னன்னு வேக்கா, நீ வேண்டிக்கின அது வேக்கா. என்ன வேணுமோ அவர் எடுத்து சொல்லுங்க. கொஞ்ச நேரம் நிறுத்துறா, பம்பை வாசிக்காத, மேல வாசிக்காத, செட்டா பண்ணா.
முனீஸ்வர சுவாமி தேவதாய நம. பிரார்த்தனாங்க அந்த அரிசிமணி பவதேவதாய நம, சர்வாய நம, கோத்திர அபேத்ரம ஜம்புமார் சியோத்திர தேவதா சகல உத்தியோக வியாபார அனுகூல தேவதாய நம, குல அபிவிருத்தி தேவதா குலதோஷ நிவார தேவதா பில்லி சூன்ய தோஷ நிவாரேதா சகல தோஷ நிவாரேதா பூஷாண தோஷ நிவாரேதா பிரார்த்தனாங்க ஸ்ரீ முனிப்ப சுவாமி அனுகிரக தேவதா பிரார்த்தனாங்க யதாஸ்தானம் சமர்ப்பயாமி. வேண்டின்னு எடுங்க அக்கா, எது வேண்டிங்கன்னா அதை கையில வச்சுக்கோங்க, இது பண்ணிக்கோங்க, வாங்கி. உனக்கு என்ன குறைன்னு சொல்ல, எங்க வசதிக்கு முடிஞ்ச நாங்க செஞ்சு தரோம்.
கேளுமா.
ஆமா, எங்க வசதிக்கு நாங்க இது வரைக்கும் திருப்தியா செஞ்சுட்டோம். உனக்கு என்ன குறை இருக்கு சொல்லு.
என்ன குறை இருக்கு?
ஏதோ ஏழைக்காத்த எல்லோரும் இந்த மாதிரி சின்ன 48 நாள் நிக்காம பண்ணதே பெரிய விஷயம். நிறைய இடத்துல 12 நாள் கூட பூஜை நடக்கிறது இல்ல. கோயில் கட்டிடுறாங்க, ரெண்டாவது நாள் விளக்கேத்துறதுக்கு ஆள் இல்லை. ஆனா உனக்கு எல்லா சுகத்தையும் கொடுத்துருக்காங்க. 48 நாள் அவங்க தொழிலை விட்டு அவங்க குடும்பம் விட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? திருப்தியா அவங்க வேணுனதை எடுத்து கொடு. கல்பனம் போட்டு எவ்வளவு நேரம் நீ எடுத்துற வரைக்கும் நாங்க விடுறதில்ல. நாளைக்கு ஆத்திர 3 மணி வரைக்கும் போறதில்ல. உனக்கோசரம் எல்லாமே சேரா, எல்லாமே நல்லபடியா ஏத்துங்க. நாங்க திருப்தி இது பண்ணி ஏதோ எங்கனால குறை சின்ன பழது சின்னதா இருந்தாலும் நாங்க அடுத்த இதை நல்லா கிராண்டா பண்ணி தரோம். குடும்பத்தை நான் முன்னேற எடுத்துட்டு போறதுக்கு என்ன வழி அதை செஞ்சு கொடு.
சார் லைவ் ஓடிங்க சேனல்ல போடு. குரோம்ல கூகுள் அடி சர்ச் பண்ண வரோம் சேனல்ல சொல்றேன்.
ஹாஸ்பிட்டல் பக்கம் போகக்கூடாது,
ஆமா, மொபைல்ல கூகுள்ல யூடியூப்ல சர்ச் பண்ண வரோம்.
நல்ல தொழில் கொடு, வேண்டியதை எடுத்து கொடு.
எதிர்நீச்சல் டிவின்னு போடுங்க.
என்ன
கூகுள்ல குரோம்ல ஏதோ ஒன்று போடு. எதிர்நீச்சல் டிவின்னு போடு. எதிர்நீச்சல்.
சேனல் பேர் எதிர்நீச்சலுங்களா?
ஆமா ஆமா ஆமா. கொடு கொடு
எதிர்நீச்சல் சேனல்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
என்ன எடுத்துறாங்க? அவருக்கு இன்னும் திருப்தி படல மாதிரி இருக்குது.
நெட் ஆன் பண்ணிக்கிறியா?
உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இல்லை என்ன வேணும் உனக்கு வேண்டிய முப்பூஜையிலேருந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
எதிர்நீச்சல் டிவி 24x7. தமிழ்ல வருது.
கட்டி கல்புரம் கொடுங்கண்ணா.
இங்கிலீஷில்
வேணாம், பிள்ளை கல்புரம் கட்டி கல்புரம் ஒன்று எடுங்க அண்ணா. அவங்க கட்டி
ஏய், எங்கடா அவன் சிசியா?
யார் அது? வர சொல்ல.
இங்க இருந்தாடா அவன், எங்கடா? ஏன்டா வரல அவன்?
பூசாரியா?
பூசாரி, ஆமா.
ஏன் வரல?
டேய், அவன் வரட்டுடாடா. ஏன் அவன் வரல?
தெரியலையா?
அவன் வரணும் அவன்.
ஆ.
ஏய், அவன் தப்பல்ல, ஏன் வரல அவன்?
ஆ. வர சொல்ல நேத்து கூட சொன்னமே, ராத்திரி கூட சொல்லிட்டு தானே போனோம்.
நீ தானே கூடணும்னா, நீ தானே கூடணும்னா,
ஆ.
நாங்களா கூப்பிடுமா அவரு?
நான் தானே கூப்பிடுறேன்.
ஆ,
ஆ, கூப்பிட அவனை.
யார் அவங்க வர சொல்லு. யாரு பூசாரி யாருன்னாங்க? நம்பர் இருந்தா வர சொல்லுங்க.
சரண்யா செல்லு.
நீ தான் அவனை கூட்டு வரணும், நீ தான் கூட்டின்னு வரணும்.
சரண்யா எங்க இல்லையா? எங்க இருக்கா பாரு. செல்லு குடுமா. டாடி
சரி, வேற என்ன எங்களுக்கு உங்களால வர சொல்றேன். வேற என்ன வேணுமோ எடுத்து கொடு.
டாடி டாடி போன் போன் டாடி
அவன் வரணுங்க. ஏன் வரல அவன்?
தெரியலையா? நீ தான் சொல்லணும்.
சொல்லியாச்சே, ராத்திரி கூட சொன்னமே, காலையில வந்துதான் ஆகணும், நீ மாமலா வர ஆளு, நீ வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டுமே.
நாங்க யாராவது அவங்களை வருவானு சொன்னீங்களா? அவர் யார் வருவானு சொல்லலையே.
ஏய், பத்தே விடாத.
வாங்கி பாஸ் பண்ணு.
வந்து பார்த்துட்டீங்களா? அதை ஃபுல்லாகவே பின்னாடி கூட பாருங்க.
வர வைக்கிறோம்,
கொஞ்சம் இப்படி வா சாமி, சாமி எடுத்துக்கலாம்.
வர வைக்கிறோம். மீதி என்ன?
நீ கொஞ்சம் அடிச்சிருந்தீங்கன்னா நான் நல்லா இருந்திருக்கும், சிறப்பாக உங்களையும் காட்டிருக்கலாம்.
போறப்போ. அப்படியா? வாசிப்பீங்களா?
ஆ, அவங்க திட்டுவாங்க அந்த சாமியை.
சுவாமி நினைக்கிற
அம்மா ரெண்டு பேரும் வேண்டுதல் வச்சுருக்கிறாங்க. அவங்க வேண்டுதல் எடுத்துக்கோங்க. உங்களால வர சொல்றேன்.
ம், லைவ் పోతా ఉంది, యూట్యూబ్లో వేసేది కాదు, లైవ్ పోతా ఉంది ఆల్రెడీ.
ஏய், சந்தோஷமா இருக்கிறேன்.
பாபா ஏதாவது பேசுறீங்களா? பேசுறீங்களா?
யாருக்கு எந்த குறையும் இல்லை, சரியா? நான் கூட இருந்து காப்பாத்துறேன். எங்க மக்களை கூட இருந்து நான் காப்பாத்துறேன். எந்த இதுவும் பண்ணாதீங்க. நாங்க கூட இருக்கிறேன் நானு, சரியா?
அப்படியே வாங்க, அப்படியே பின்னால் இருந்து லைவ் போட்டுறோம்.
நான் அந்த பக்கம் போறதுக்கே டைம் இல்லை.
ஏய்,
வேலை.
டேய், எங்கடா ஒண்ணு எனக்கு வேணும்டா.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
ஆ என்னடா?
கடை முடிஞ்சிச்சு.
அது ஒண்ணுதான்.
ஏய் வேண்டா.
ஒண்ணுதான்
ஏய் கம்மி தானே கொடுத்தா, எனக்கு வேண்டா.
கம்மி தான் வாங்கிட்டு வந்தாங்க.
ஒண்ணுதான் வாங்கினாங்க. சரி சாமி, நீ பரப்புறதுக்குள்ள வாங்கிடுறோம்.
நாளைக்கு நாங்க பெருசா வாங்கி
டேய்,
பெருசா வாங்கிக்கோ.
நாளைக்கு பெருசா.
நான் மக்கள் கூட கூட விளையாட்டு போகணும்டா நானு.
ஆ சரி, விளையாடு விளையாடு சாமி.
ஆமா.
சரியா?
ஆ
தர்ம நீ ஆ
நான் மக்களை சுத்தி பார்த்து வரணும்டா.
ஆ போலாம்.
போலாம் போலாம்.
சரியா?
ஆ சரி.
சாமி அவங்க கஷ்டத்தை கீழே கீழே வச்சுருக்காங்க பாரு, அதை எடுத்து கொடு அவங்க கையில்.
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு.
மூணு வச்சுக்கிட்டாங்க, ஒன்று ஒன்று எடுத்து கொடு.
அவங்க வேண்டது என்னன்னு உனக்கு தான் தெரியும். யாருது? யார் வேணது?
இவங்க
இருக்கா? நீ இருக்கா?
இருமா.
அவர் யார் வேண்டதாலும் அவருக்கு தெரியும்.
ஒரு திருநீர் குடுறா.
இந்தாங்க.
நீ கவலைப்படாதம்மா, சரியா?
ஆ ஆ சரி
நான் உனக்கு கூட இருக்கிறேன், உன் கூடயே தான் இருக்கிறேன் நானு. சரியா?
சரி.
நான் உன் கூடயே தான் இருக்கிறேன், நீ எதுவுமே கவலைப்படாத. சரியா?
ஆ சரி.
ஒரு வார்த்தை என் பேரிட்டு ஒரே வார்த்தை கூப்பிடு, அடுத்த செகண்ட்ல வரேன் நாங்க.
ஆ ஆ ஆ சரி.
சரியா?
ஆ சரி சரி.
ஆ டேய், எங்கடா காட்டுது?
வேணாம், போயிருக்காங்க போயிருக்காங்க. நீ விளையாடி வரத்துக்குள்ள வந்துடும். அக்கா நீ நவர்க்கா.
டேய் ஏமாத்துறா நீ.
அண்ணா ரவிண்ணா, நான் ஏமாத்த மாட்டேன், வாங்கித்தரேன்
டேய் சந்தோஷமா இருக்கிற, எனக்கு சந்தோஷமா விடா.
கண்டிப்பா. அக்கா வாக்கா, இப்படி திரும்பக்கா.
என் மக்களோட விளையாட்டு போகணும் நானு.
ஆ வேண்டிக்கக்கா.
எடுத்து கொடு சாமி. அது
ரவி இருப்பா, நீங்களே எல்லாம் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
நீங்களே சொல்லாதீங்க, ஒன்றா இருங்கம்மா.
இல்ல இல்ல
இந்த அம்மா வேண்டது கரெக்டா? நீங்கள் வேண்டது தானா? ஆ சரி, வாங்கிக்கோங்க. தீபானம் பண்ணுப்பா, வாங்கிக்கோங்க. முந்தானில் வாங்கிக்கோங்க.
என் மகன்
வாங்கிக்க. ஆ ஆ
ஒரே ஒரு தீபாவளி பண்ணு, சின்னதா பண்ணு. மணியிடு மணியிடு.
நான் இருக்கிறேன்பா அவனு கூட.
சாதம் பாரு. தீபாவளி பண்ணு.
இப்போ திருநூறு கேக்குறாங்க, திருநூறு.
அப்படியே தீபாவளி பண்ணு. ஏமா சாமி பார்க்கறவங்களா இப்படி வாங்க. நேரா உச்சி மூர்த்திக்கு போகணும். போன மணி. அம்மா இங்கெல்லாம் சாமி பார்த்தாச்சா?
சோமியா எங்க?
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அந்த பக்கம்.
சோமியா எங்க கீதா?
கொஞ்சம் வழி விடுங்க.
சோமியா, ஏய் வா சோமியா, வா சீக்கிரம்.
அப்படியே கொஞ்சம் வழி விடுமா, போங்கம்மா. சாமி பார்க்கறவங்களா இருப்பா, மேலத்துக்காரா. என் கையாவது பாரு, இல்லை நீ சொல்றது நான் கேட்கறேன்.
இருப்ப சாமி, கொஞ்சம் லைவ் போயினுக்குது, அடிச்சா தான் நல்லா இருக்கும் பாக்குறவங்களுக்கு.
அப்படி அது சொல்லுங்க, அவங்க சைலண்டாக எனக்கு தெரியல.
ஆமா, பாக்க அடிச்சா தானே நல்லா இருக்கும் உங்களுக்கு அழகா.
முன்னாடி வாங்க அப்படின்னா நீங்க வாங்க, இப்படி முன்னாடி வந்து அடிங்க.
அடிக்க சொல்லுங்க, லைவ் போயினுக்குது, அடிச்சு அடிங்க.
போங்க, இப்படி வாங்க, ஒரு பாட்டு பாடுங்க.
அதுதான் ஒரு லட்சணம் இல்லையா? சும்மா இருந்தா ஊமை போற பாட்டு மாதிரி ஆயிட்டோம்னா.
அருமையா ஒரு பாட்டு பாடுங்க. அம்மா கொஞ்சம் வழி விடுங்க சாமி.
கொஞ்சம் வழி விடுங்க, சாமி பார்த்து வழி விடுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க.
சும்மா வச்சுருக்கிறாங்க.
யோ, எங்க கொஞ்சம் கீர்த்தனை வச்சேன்.
அடிங்கப்பா அடிங்கப்பா.
இப்போ பைக் கேக்கையா?
பாத்துங்களா வாங்க, பாத்துங்களா இப்படி வாங்க.
கொஞ்சம் கேப் விடுங்க.
கொஞ்சம் கேப் விடுங்க, சாமி தேடுற மாதிரி கேப் விடுங்க.
ஆ
சோமியா வாமா.
அடிங்க அடிங்க.
ஏய் வா.
அம்மா கொஞ்சம் சாமி பார்த்துங்களா, கொஞ்சம் வழி விட்டு இப்படி வாங்க.
ఆయన ఇట్లా దెబ్బేసి ఇట్లా పైకి రా.
அவரு சொல்லிடு.
இங்க லைவ் போயினுக்குதுமா.
కీర్తన వాచియా లైవ్ పోతా ఉంది.
பாக்குறவங்களா அப்படியே அப்படியே பாத்துட்டு போங்க. ஏம்மா கொஞ்சம் இப்படி வாமா,
ஏய், அந்த பாலகனை கூப்பிடுறா, அந்த பாலகனை கூப்பிடு,
போயிருக்காங்க, இன்னும் வரல.
அந்த பாலகனை கூப்பிடு.
யாருன்னா போன் நம்பர் இருந்தா போன் பண்ணுங்க.
சும்மா லைட்டா, சும்மா லைட்டா
என் மகன் எனக்கு தெரியுதுப்பா.
லைவ் போய் நிற்குது. லைவ் கொடுங்க பாக்குறீங்க.
உனக்குதான்.